வணக்கங்க. இன்றைக்கி நாம் ஒரு சுவாரஸ்யமான அதே சமயம் கொஞ்சம் பரபரப்பான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக கை குலுக்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஹேண்ட்ஷேக். இந்த ஹேண்ட்ஷேக்குங்கிறது ஒரு மரியாதைக்கான ஒரு அடையாளமாக இருந்துச்சுங்க. இல்லைனா ஒரு ரெண்டு பெரிய எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு சமாதானத்தை ஏற்படுறதுக்காக இந்த ஹேண்ட்ஷேக் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே கை குலுக்குதல்னால chess உலகத்தில் ஒரு பெரிய புயல் வந்து கிளம்பியிருக்குங்க. என்ன விஷயம்னா, Uzbekistan grandmaster Nodirbek Yakubboev வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்திய grandmaster ஆர் வைஷாலியோட கை குலுக்க வந்து மறுத்துட்டார். இது எங்கே நடந்துச்சுன்னா, நெதர்லாந்தில் நடந்த டாடா ஸ்டீல் டோர்னமெண்ட்டில் வச்சு இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. வைஷாலி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் ஹேண்ட்ஷேக்குக்கு தன்னோட கையை வந்து நீட்டியிருக்காங்க. chess உலகத்தில் இது வந்து ஒரு சம்பிரதாயமாக பார்க்கப்படுதுங்க. போட்டி தொடங்குறதுக்கு முன்னாடி எதிராளியை வந்து வரவேற்கணும். ஆனால் யக்குபோ வந்து என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த பதிலுமே சொல்லாமல் அப்படியே உட்காந்துட்டார். இந்த வீடியோ வந்து வைரல் ஆனதும் யக்குபோவுக்கு நிறைய விமர்சனங்கள் வந்து வர ஆரம்பிச்சிட்டு, அதுக்கப்புறம் அந்த போட்டியில் வைஷாலி யக்குபோ வந்து தோற்கடிச்சிட்டாங்க. முன்னாடி வந்து கை குலுக்க முயற்சி செஞ்சு அவமானப்பட்டாங்க பார்த்தீங்களா, அதனால் வைஷாலி வந்து போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் யக்குபோவுக்கு கை கொடுக்க முயற்சி செய்யலை. விமர்சனங்கள் அதிகமானதும் யக்குபோ வந்து என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட தரப்பு நியாயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட மத நம்பிக்கை காரணமாக தான் வந்து கை குலுக்கல்ல ஈடுபடல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சொல்லிட்டா அந்த பிரச்சனையிலேருந்து தான் வந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு யக்குபோ தப்பு கணக்கு போட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி யக்குபோ ஒரு நடவடிக்கைகள், அதாவது கை குலுக்குகள் ச சம்பந்தமான ஒரு நடவடிக்கையில் வந்து ஈடுபட்டதை இணையதளவாசிகள் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் இந்திய பெண், சரியா, இந்திய பெண் chess பிளேயர் திவ்யா தேஷ்முக்குக்கு இவர் வந்து ஹேண்ட்ஷேக் வந்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதே டோர்னமெண்ட்டில் திவ்யா தேஷ்முக்குக்கு அதாவது ஹேண்ட்ஷேக் பதிலாக ஃபிஸ்ட் பம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த கை முட்டியை வந்து லேசாக வந்து மோதிக்கிடுவாங்க. அந்த மாதிரியான ஃபிஸ்ட்டு பம்பை வந்து இந்திய, அதாவது இந்திய chess பிளேயர் தான் அவங்க, இந்திய chess பிளேயரான திவ்யா தேஷ்முக்குக்கு அவர் கொடுத்துருக்காப்புல. அப்போ என்ன கேள்வி எழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு ஒரு கண்ணுக்கு வெண்ணையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து எழுது. ஏன்னா ரெண்டு பேருமே இந்திய chess வீராங்கனைகள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து grandmaster இவங்க. அப்போ என்ன காரணத்துக்காக இந்த மாதிரி பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் எழ ஆரம்பிச்சுட்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள், கேள்விகள் வந்து எழுந்த உடனே யாகூபோ வந்து என்ன பண்ணிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விளையாட்டு போட்டியில் தன்னோட பெண் எதிராளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, பெண் வீரர்கள், அவங்கக்கிட்ட முன்னாடியே தன்னோட கட்டுப்பாடுகளை பற்றி சொல்லிட்டாரு. ஆனால் நடுவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சம் நீங்கள் வந்து, அதாவது ஹிந்தியில் நமஸ்தே அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வணக்கம் சொல்கிறதுக்கு பார்த்தீங்களா, அது வெளிநாட்டில் வந்து பிரபலமான ஒரு விஷயம். நமஸ்தே அப்படிங்கிற அந்த வணக்கம் சொல்கிறதாச்சும் நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு நடுவர்கள் வந்து யக்கூபோவுக்கு வந்து அறிவுரை வந்து கொடுத்துருக்காங்க. விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய மற்ற விளையாட்டு வீரர்கள் அப்புறம் விளையாட்டு சார்ந்த விமர்சனம் செய்கிறவங்கன்னா என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதத்தை வந்து விளையாட்டுக்குள்ளே கொண்டு வரலாமா? யாகூபோ கிட்ட இருக்கக்கூடிய இந்த தனிப்பட்ட நம்பிக்கையின் காரணமாக வைஷாலி விஷயத்தில் வந்து அவர் தவறாக நடந்துக்கிட்டார், சரிங்களா, எதிராளியை வந்து மதிக்காத மாதிரி அவர் நடந்துக்கிட்டது சரியா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி வந்து இங்கே எழ ஆரம்பிச்சிட்டு, இது சார்ந்த ஒரு கேள்வி வந்து ஜெர்மனியை சேர்ந்த ஒரு பெண் grandmaster எலிசபெத்து கிட்ட வந்து கேட்கும்போது அவங்க என்ன சொல்லி பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை குலுக்க வந்து மறுத்தது வந்து ரொம்ப தவறான செயல், சரிங்களா, ஒரு சின்ன சைகையோ இல்லைன்னா தலையை வச்சு ஆட்டியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் செஞ்சது வந்து ஒரு பெரிய அவமரியாதை, வைசாலிக்கு வந்து அது ரொம்ப எரிச்சலை வந்து ஏற்படுத்தியிருக்கும் அப்படிங்கிற கருத்தை வந்து அந்த பெண் வீராங்கனை வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமாக வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் செஞ்ச தப்புக்கு அவங்களோட அவரோட மதத்தை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதைத்தான் வந்து உங்கள் மதம் வந்து சொல்லிக் கொடுக்குதா, பெண்களை வந்து இந்த மாதிரி பொது இடத்துல அவமரியாதை பண்ணணும் அப்படின்னு உங்கள் மதம் வந்து சொல்லுதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை வந்து எழுப்பிட்டாங்க. சாதாரண ஒரு கைக்குலுக்கல் தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஒரு புறாவுக்கு ஒரு போரா, பெரிய அக்கப்போரா அளவாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளையாட்டை பொறுத்த வரைக்கும் கை குலுக்க மறுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயங்க. அது வந்து கோபத்தை, அவமரியாதையை, இல்லைன்னா விரோதத்தை குறிக்கக்கூடிய ஒரு செய்கை. கடந்த வருஷம் ஒலிம்பிக்ஸில் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலஸ்தீனிய வீரர்கள் வந்து இஸ்ரேலிய வீரர்களோட கையை வந்து குலுக்கிறதுக்கு மறுத்துட்டாங்க, ஹேண்ட்ஷேக்கை வந்து மறுத்துட்டாங்க. இஸ்ரேலுக்கு எதிராக உலகமே பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சிட்டு இருந்திருக்கக்கூடிய சமயத்தில் நிறைய நாடுகளை சேர்ந்த வீரர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கூட ஹேண்ட்ஷேக் பண்ணுறதை வந்து தவிர்த்துட்டாங்க. அயர்லாந்து சேர்ந்த பேஸ்கெட் பால் டீம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா இஸ்ரேலிய டீமோட ஹேண்ட்ஷேக் பண்ணுறதை வந்து தவிர்த்துட்டாங்க. அப்போ கை குலுக்க மறுக்கிறதுங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு தவறான விஷயம். அது வந்து கோபத்தை, அவமரியாதையை, விரோதத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு செய்கையாக வந்து விளையாட்டுத்துறையில் கருதப்படுதுங்க.
Yeah, uh, I'm sorry what happened. Uh, for yeah, for that.
No, it's clearly understandable. I didn't take it that way, so you don't have to feel bad. It's totally fine.
Yeah, but it was an awkward situation for both of us. So respect you and your brother, both uh, both of you and all Indian chess players.
Thank you.
So uh,
Yeah, we know actually. When we met in Qatar also, you mentioned it to me, right?
Yeah, we know about you. We have
We know about you, so yes.
yeah, yeah.
seen you for a long time, so.
So uh, thank you for understanding and uh, good luck.
Yeah.
Okay, all the best.
Yeah, thank you.
Good luck. Yeah.
இந்த மதம் தான் காரணம், இந்த மத நம்பிக்கை தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தியல் வந்து வர ஆரம்பிச்சிட்டு, இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய மதம் அப்படின்னாலே பெண்களை வந்து அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு மதம், பெண்களை வந்து மரியாதையாக நடத்தாத மதம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே வந்து அந்த பெண்கள் அணியக்கூடிய உடை சம்மந்தமாக ஒரு பெரிய பிரச்சனையே வந்து ஏற்பட்டுச்சுங்க. அதை வச்சும் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாகிற மாதிரி, அதாவது இந்த மதத்தினால தான் பெண்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தியல் வந்து விதைக்கப்பட்டுருச்சு. இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் செஞ்ச இந்த தனிநபர் செஞ்ச தவறுனால ஒட்டுமொத்த மதமும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான இந்த மதம் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கட்டமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான அடிமைத்தனத்திலிருந்து பெண்களை மீட்கிறோம் அப்படிங்கிற பேரில் பெண்களை வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போகப் பொருளாக வந்து மாற்ற ஆரம்பிச்சிருவாங்க. பெண்களும் பார்த்தீங்கன்னா இது புரியாமல் அதிகார வர்க்கத்தோட சூழ்ச்சியில் விழ போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதில் குறிப்பாக வந்து ஒரு விமர்சனம் வந்து வரும். அந்த விமர்சனம் வர்றதுக்கு முன்னாடியே அதற்கான காரணத்தை வந்து சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாத்தில் வந்து ஒரு ஆண் வந்து நிறைய பெண்களை வந்து திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தியல் வந்து இருக்குங்க. ஒரு சட்டம் வந்து அந்த மதத்தில் வந்து இருக்குது. அதை வந்து இவங்க சொல்ல ஆரம்பிப்பானுங்க. அதுக்கு முன்னாடியே நான் வந்து அதற்கான பதிலை வந்து இந்த காணொலியில் வந்து நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் இஸ்லாமியர்கள், யூதர்கள், அப்புறம் கிறிஸ்தவர்கள் வந்து மாற்றி மாற்றி போரில் வந்து அடிச்சுட்டு செத்துட்டு கிடந்தாங்க. அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட இஸ்லாமியர்கள் வந்து இறந்து போயிடுவாங்க. போரில் போய் சண்டை போட்டு எப்போ பார்த்தாலும் அவங்க போர் அப்படிங்கிற சூழல்லே தான் வாழ்ந்துட்டுருப்பாங்க. அப்படி இறந்து போகிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து கணவனை இழந்து, சகோதரனை இழந்து, அப்புறம் வந்து தந்தையை வந்து இழந்து பெண்கள் வந்து தனியாக ஒரு பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய ஒரு விஷயம் இருந்துச்சு. தனியாக வந்து அவங்க வாழக்கூடிய சூழ்நிலை வந்து இருந்துச்சு. அந்த மாதிரி பெண்கள் வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி திருமணத்தை வந்து ஏற்பாடு வந்து அந்த மதத்தில் வந்து ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அது எதுக்காகனா பெண்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு தான். பெண்களை வந்து மரியாதைக்குரிய நடத்துகிறதோ இல்லை அவமரியாதை பண்ணுறதோ கிடையாது. ஆனால் இந்த மாதிரி நபர்கள், சரிங்களாங்க, இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி நபர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, இவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் செய்யக்கூடிய தவறுனால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டமைப்பே வந்து உடையுது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ அப்துல் கலாம் ஐயா வந்து இருக்கார் பார்த்தீங்களா, அவரை வந்து ஒரு முன்னுதாரணமாக நம்மளால் காட்ட முடியும். எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரிங்க, மரியாதையாக நடத்தக்கூடிய ஒரு உயர்ந்த மனிதருங்க. இப்போ இவரை வச்சு வந்து இஸ்லாத்தை பாருங்க அப்படின்னு சொன்னால் யாருமே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அதிகார வர்க்கத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களை எப்படியாச்சும் வெளியில் கொண்டு வந்து ஒரு ஒரு போக பொருளாக மாற்றணும் அப்படிங்கிறது அவங்க நோக்கம். இது தெரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, மத சண்டை பண்ணிக்கிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த இந்த விஷயத்தை வந்து குத்தங்கோரை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் இந்த காணொளி பார்க்கக்கூடிய நபர்கள்ட்ட ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், எனக்கும் இஸ்லாம் மதத்துக்கும் சம்மந்தம் கிடையாது, சரிங்களாங்க. அந்த மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நல்ல விஷயத்தை வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். இது சார்ந்த கேள்விகள், கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு வந்து பதிலாக நான் சொல்கிறேன். தெரியல அப்படின்னா மற்றவங்ககிட்ட கேட்டு சொல்கிறேங்க. இந்த காணொளி பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.